உச்சநீதிமன்றம் திங்கக்கிழமை அன்னைக்கு ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. எல்லா நாய்களையும் டெல்லியில் இருக்கிற நாய்களில் எல்லாத்தையும் எடுத்து இதில் கொண்டு போனோம், ஷெல்டர் பவுண்டுன்றதில் தூக்கி போடணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ என்னென்னா டெல்லியில் 3 லட்சம் நாய்க்கு மேலே இருக்குது. இப்போ பவுண்டும் ரெடியாக இல்லை, ஷெல்டரும் ரெடியாக இல்லை. இதை எங்கே கொண்டு போய் அவங்க போடுவாங்க முதல்ல? அதே மாதிரி நாய்களுக்கு வசிக்கிறதுக்கு உரிமை உண்டு. இதில் பேசிக்காக அரசாங்கத்தை நம்ம கேட்டுக்கிறது என்னென்னா, ஸ்டெரிலைசேஷன், ஏபிசின்னு சொல்லுவோம், அனிமல் பர்த் கண்ட்ரோல். இதை பண்ணாலே நாயோட பாப்புலேஷன் குறைஞ்சிரும். ரெண்டாவது வந்து இப்போது கவர்மெண்ட் வந்து வேக்சினேஷன் எடுத்திருக்காங்க. அந்த வேக்சினேஷன் சரியாக பண்ணாலே தெருநாய்களோட இது கொஞ்சம் குறைச்சிடலாம். அதே மாதிரி நாய்களுக்கு தேவை ஒரு வேளை ஒரு பசி, கொஞ்சம் தண்ணி, இது ரெண்டு தான் நாய்களுக்கு தேவை. இதை கொஞ்சம் கரெக்டாக பண்ணாலே, அதே மாதிரி அக்ரெசிவாக இருக்கிற நாய் எதுவாக இருந்தாலும் கார்ப்பரேஷனுக்கு சொல்லிவிட்டு அதை வந்து அவங்க பிடிச்சி தகுந்த நடவடிக்கை எடுக்கலாம். கடிக்கிறத பற்றி நாங்கள் வந்து கரெக்டுன்னு சொல்ல வரல, ஆனால் தவறு தான். ஆனால் இதுக்கு வந்து நாயை மொத்தமாக அழிக்க முடியாது. நாயை அழித்தா என்ன ஆகும்னா எலிகள் தொந்தரவு ஜாஸ்தி வரும், மற்ற தொந்தரவுகள்லாம் நிறையா இருக்கும். நாய்கள் பார்த்திங்கன்னா காவலர்களுக்கும் அது நண்பன். நைட்டு பார்த்திங்கன்னா எந்த காவலர் ஒருத்தரையாவது ஏதாவது சீண்டி இருக்குது, கடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். நாய்ங்க வந்து அக்ரெசிவ் பிஹேவியர் ஏன் பிஹேவ் பண்ணுதுன்னா, ஒன்று பசினால், ரெண்டாவது சில நாய் வழக்கமாகவே கொஞ்சம் அக்ரெசிவாக இருக்குது, மூணாவது குட்டி போட்ட நாய்ங்க கொஞ்சம் துரத்தும் மற்றவங்களை. இதை கொஞ்சம் நம்ம பாதுகாப்பாக பண்ணிட்டோம்னாக்க மக்களும் வாழணும், நாயும் வாழணும். இதுதான் ரொம்ப முக்கியமானது. இதுக்கு தகுந்த தீர்ப்பு வரும்னு நாங்கள் எல்லாரும் நம்புகிறோம். இதை மொத்தமாக சேர்த்து எல்லாத்தையும் வந்து கூண்டில் அடைக்கிறது வந்து இது வந்து சரியான இது இல்லை. தயவுசெய்து வேண்டி கேட்டுக்கொள்கிறேன், எல்லாரும் வந்து இது கொஞ்சம் மனிதாபிமானமாக அவங்களும் வாழணும், நம்மளும் வாழணும்னு ஒரு எண்ணத்தில் இன்றைக்கி வந்து ஒரு சின்ன இது பண்ணோம், ப்ரொட்டஸ்ட் பண்ணோம். எம்சிசி கிட்ட ஒரு விழிப்புணர்வு தாம்பரத்தில் பண்ணோம். எது